வணக்கம். பேரிலவன்பட்டி மு. பாண்டிச்சாமி, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி சமூக ஊடக பிரிவு பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சி. இன்று சில மணி நேரம் முன்பாக ஒரு காணொளி வைரலாக பரவியது. அந்த காணொளி என்னவென்றால், நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் இல்லத்தில் முன்னாள் இராணுவ வீரரும் சீமான் அவர்களின் பாதுகாப்பு பணியில் இருந்த சகோதரர் காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதை நாம் தமிழர் கட்சி சட்ட ரீதியாக சந்திக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேலும் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள சகோதரர் முன்னாள் இராணுவ வீரர் அவர்களை அந்த காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் ஜாதியை சொல்லி, நீ இந்த ஜாதி தானே என்று கூறி அந்த முன்னாள் இராணுவ வீரரை அடித்து துன்புறுத்தி ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த காவல்துறை அதிகாரியை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாஜக சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். மேலும் சமூக நீதி சட்ட ஒழுங்கு என்று கூறிக்கொண்டு திரியும் இந்த திராவிட மாடல் அரசு இதற்கு இந்த காணொளிக்கு என்ன பதில் கூறப்போகிறது என்று தெரியவில்லை. மேலும் திராவிட மாடல் அரசின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாஜக சார்பாக இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். என்னவென்றால், அந்த முன்னாள் இராணுவ வீரர் அவர்களை ஜாதி பெயரை சொல்லி அடித்து துன்புறுத்திய அந்த காவல்துறை அதிகாரியை உடனடியாக இரும்பு கரம் கொண்டு அந்த காவல்துறை அதிகாரியை நிரந்தர பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். மேலும் தனிப்பட்ட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இருந்தாலும் அனைத்து சமூக மக்களும் சமம் என்றும் சொல்லும் நீங்கள் இன்று உங்களுடைய ஆட்சியில் இது போன்ற ஜாதி பெயரை சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரியே கொலைவெறி தாக்குதல் நடத்தும் சூழல் இன்று ஏற்பட்டுள்ளது. இதற்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். மேலும் அந்த காவல்துறை அதிகாரியை பணியிடை நீக்கம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தில் உள்ள யாரும் அரசு சார்ந்த பணிகளில் நியமிக்கக்கூடாது என்று இந்த நேரத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாஜக சார்பாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.